வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி ஒரு பப்பாளி குருமா, ரொம்ப சிம்பிளான ஒரு பப்பாளி குருமா தான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அதை நானே சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் பப்பாளி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன சைஸில் உள்ள பப்பாளி. அதுக்கப்புறம் கேரட் 2, பச்சை மிளகா ஒரு 5 எடுத்திருக்கோம், ஒரு தக்காளி, தேங்காய், இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ பப்பாளி தோல் சீவி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இதில் ஒரு ஹாஃப் பப்பாளின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, தோல் சீவி எடுத்தாச்சு. கொஞ்சம் தேவையான அளவு கொத்தமல்லி லாஸ்ட்டில் போடுறதுக்கும், முன்ன சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம், ஒரு நல்ல பெரிய சைஸு. அப்புறம் தாளிக்க தேவையான வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். ஸோ அவ்வளவு தான். ஸோ எல்லா காயும் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டாலே, ஒரு நைட்டு கட் பண்ணி வச்சுட்டாலே மார்னிங் எழுந்து நம்ம ஒரு குருமா குழம்பு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம பப்பாளியே சேர்த்து பண்ணுறோம். ஸோ இப்போ எல்லா காயுமே நம்ம கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கலாம், அது குருமாக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து இதில் என்ன தாளிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பட்டை 2, ஒரு 5 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய். ஸோ இது எல்லாமே போட்டு தாளிக்கிறோம். கிராம்பு பார்த்திங்கன்னா அதே மாதிரியே சேர்க்குறோம், 5-6 சேர்க்குறோம். ஸோ எண்ணெய் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம். ஸோ அதில் வந்து இப்போது எடுத்துக்கக்கூடிய எல்லா அந்த ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் சேர்க்குறோம். அது கூட சேர்த்து நம்ம அந்த கல்பாசின்னு சொல்லுவோம், ஸ்டோன் ஃப்ளார், அது ஒரு 2 சேர்க்குறோம். இது பார்த்திங்கன்னா குருமாக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல வாசனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பேலீஃப் வேணா கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த வெங்காயத்தை சேர்க்குறோம். வெங்காயம் வந்து நம்ம இந்த பிரியாணிக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த பச்சையாகவே இருக்கட்டும். சும்மா ஜஸ்ட்டு ஒரு வதக்கி விட்டால் போதும், அது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா காயுமே சேர்க்க போகிறோம். இப்போது கேரட்டு, இதில் வந்து நீங்கள் பப்பாளி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, ஸோ இது எல்லாமே வந்து சேர்த்துட்டோம். ஸோ இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு ஒரு ஹாஃப் மினிட் வந்து நல்லா வதக்கிட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை சேர்க்க போகிறோம். தக்காளியை சேர்த்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சு குக் பண்ண போகிறோம். மூடி வச்சு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம், ஏன்னா இது காய் எல்லாமே பொடியாக கட் பண்ணியிருக்கோம். வித்தின் ஒரு 2 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சேர்ந்து வெந்து வந்துடும். இது ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை.
ஸோ இப்போது தக்காளி சேர்த்து வதக்கிட்டு மூடி போட்டு குக் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சால்ட்டையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு வெள்ளை குருமா அப்படின்னு, பப்பாளி வெள்ளை குருமா அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லலாம். ஸோ இப்போது மூடி போட்டோடனே பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு ஒரு வித்தின் 2 மினிட்ஸில் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து தேவையான அளவு, ஒரு திக்கு கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் திக்காகவும் தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் ஒரு 2 கிளாஸ் ஊற்றிருக்கேன் இந்த காய்க்கு. காய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதுதான். அடுத்து நம்ம இதில் அரைச்சி என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஆஃப் மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 to 12 பூண்டு பற்கள் உரித்து எடுத்திருக்கோம். ஒரு 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றவாறு. இப்போ தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அது கூட பெருஞ்சீரகமும் சேர்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கசகசாவும் இதில் சேர்த்துக்கலாம். கசகசா வந்து இங்கே வந்து பேண்ட் அப்படின்றதால, இங்கே இந்த ஊரில் UAEயில் பேண்டுன்றதால நான் வந்து சேர்க்காம வெறும் பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ அரைச்ச விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டோம். ஸோ அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ தேங்காய் ஊற்றினவுடனே நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறோம் அப்படின்றதால டக்குன்னு வித்தின் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் தேங்காவை கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு அவ்வளோதான். ஸோ இப்போ மூடி போட்டு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ இந்த குருமா பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்திக்கு, ஈவன் இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுமே நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எனக்கு வந்து இப்போது முத்திரை வீடியோஸ்லாம் நம்ம வந்து நம்ம Maanu's Kitchenல போட்டிருக்கோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் பார்த்து செய்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கிச்சனில் போடுற வீடியோ நீங்களும் அதையும் பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். சேனலுக்கும் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வேறு என்ன டைப்பில் குருமா இப்படி கூட வைக்கலாம் அப்படின்றத கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் நான் வந்து கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, அதாவது இந்த குருமாவை செஞ்சு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.